மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் ஒன்பது. திருமணம் முடிந்த அன்று துவிஷன் இஷான்வி இருவருக்கும் முதல் நாள் இரவு. எவ்வளவு நேரம்தான் ஹாலில் இருக்கும் சோஃபாவிலே அமர்ந்திருக்க முடியும்? இரவு உணவும் உண்டு முடித்து விட்டாயிற்று. மணி பத்தை கடந்து இருக்க இதற்கு மேல் இங்கே அமர முடியாது என்பதை புரிந்து கொண்டாள் இஷான்வி. ஏற்கனவே காலையிலிருந்து அவனுக்கு ஒரே அலைச்சல். தானாவது மதியம் சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். ஆனால் அவனோ சிறு நொடி கூட ஓய்வில்லாது சுற்றி வந்தவன். அதுவும் மேடையில் காயங்களோடு இருப்பவனுக்கு ஓய்வு தேவை என்பதை உணர்ந்தாள். இப்படியே எவ்வளோ நேரம்தான் இருக்க முடியும், தூங்கலாம், நேரமாச்சு என்றதும், போ நீ போய் உன்னோட ரூம்ல படு, நான் இங்கே படுத்துக்கிறேன் என்றான். இல்லை, உங்களுக்கு இங்கே படுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அம்மா அப்பாவோட ரூம்லையும் பழைய திங்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால நீங்கள் என் கூட என்னோட ரூமுக்கு வாங்க தயங்கி கொண்டே அழைத்தாள். அவன் எதுவும் நினைத்து விடுவானோ என்ற எண்ணம். அவளோ அழைக்கும் போதே தான் செல்லவில்லை என்றால் அவளின் பேச்சை கேட்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும் என்பதால் சரியென தலையசைத்து அவளோடு மாடி ஏறி அறைக்கு வந்தான். முதல் முதலாக நுழைகிறான். உள்ளே நுழைந்த அடுத்த நொடி அவனின் பார்வை அந்த அறையைத்தான் சுற்றி கண்டது. அந்த அறையை கண்டாலே தெரிகிறது அவளின் ஒழுக்கமும் குணமும் என்னவென்று. அப்படி ஒரு தூய்மை, பார்ப்பதற்கு விழிகளை கவர்ந்திழுக்கும் வகையில் புகைப்படங்கள் என்று அந்த அறையில் அவளுக்கு பிடித்தது போன்று இருந்தது. அவனுக்குமே அதை கண்டதும் பிடித்துவிட்டது. அங்கிருந்த படுக்கையோ மிக பெரிய படுக்கை, மூவரே படுக்கும் அளவுக்கு இருக்க, நான் இந்த பக்கம் படுத்துக்கிறேன், நீங்க அந்த பக்கம் படுத்துக்கோங்க என்க அவனும் சரி என்றான். பின் இரவு உடையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்தாள். அடுத்த சில மணி நேரங்களில் உடையை மாற்றிக்கொண்டு வந்து படுக்கையில் அமர அவனும் துயில் கொள்ளாது கைபேசியை தான் நோண்டிக் கொண்டிருந்தான். அவனால் எப்படி உறங்க முடியும்? என்னாச்சு, தூக்கம் வரலையா என கேட்க, இல்ல உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தூங்கலாம் என்றவனோ தன் கைபேசியை ஓரமாக வைத்தான். நாளைக்கு உன்னை நானே காலேஜில் ட்ராப் பண்ணுறேன், உனக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறையோ அப்படி இரு. உன்னோட வாழ்க்கை இனிமேல் உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு. எனக்கு தெரியும் உன்னால் இந்த வீட்டில் இருந்தாதான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு. உன்னோட சந்தோஷத்தை நான் என்றைக்குமே கெடுக்க மாட்டேன். எங்க நீங்கள் எனக்காக ரொம்பவே உதவி பண்ணியிருக்கீங்க. நம்மளோட இந்த கல்யாணம் எதிர்பார்க்காத ஒன்று தான். ஆனால் என்ன சொல்லணும்னு தான் எனக்கு தெரியலை என்று அவளின் மனதில் இருப்பதை அவளால் வெளிப்படுத்த முடியவில்லை.
அதை புரிந்து கொண்டவனோ, சரி இப்போ எதை பத்தியும் பேச வேண்டாம், இனிமே நம்ம ஒன்னா தானே இருக்க போறோம், அப்புறம் என்ன, இப்போ நீ நிம்மதியா தூங்கு என்றதும் அவளும் சரி என கூறி படுக்கையில் ஒரு புறமாக திரும்பி படுத்துக்கொண்டாள். இருவரின் மனமும் பல வகையான யோசனைகளோடு சுற்றி வந்தது. இருவருக்கும் துளி கூட நித்திரை என்பதே இல்லை. அவள் தன்னை நம்புகிறாள். அவள் நம்பிக்கைக்கு தான் உண்மையாக இருக்க வேண்டும். தான் அவளை முத்தமிட்டது அவளுக்கு தெரிந்தும் தனக்காக அவள் பேசியது இப்போது கூட தன்னை நம்பி அவளின் அறையில் தன்னை தங்க வைப்பது, இப்படி அவளின் நம்பிக்கைக்கு தான் என்றுமே கேடு விளைவிக்க கூடாது. இனி தன் கரம் அவளின் மீது பட்டால் கூட அவளின் அனுமதியோடுதான் பதிய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். இஷான்வியின் மனமும் ஒரு நாளிலே தன் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டதை நினைத்தது. அவளுக்கு அன்று சிறைச்சாலையில் வைத்து கனவில் வந்த அதே நிகழ்வு இன்று உண்மையாகிவிட்டது. துபீஷனோடு திருமண கோலத்தில் அவனின் கரங்களாலே என்று மாங்கல்யத்தை வாங்கிவிட்டாள். இனி அவள் துபீஷனின் மனைவியாகி விட்டாள். அன்று இந்த கனவு தனக்கு நடக்கவே கூடாது என நினைத்தவளுக்கு இன்று நடந்து கஷ்டத்தையோ வெறுப்பையோ கொடுக்கவில்லை. அதற்கு மாறாக தனக்கு உன்னதமான ஒரு துணை கிடைத்து விட்டது என்றுதான் மனம் எண்ணியது. தேவர்ஷன் அனைவரின் முன்னிலையில் தன்னை பற்றி பேசிய பேச்சுக்களும் தன்னிடம் அவன் மிகப்பெரிய பொய்யை மறைத்தது, நம்பிக்கை துரோகம் செய்த அவனை ஒருபோதும் மறக்க முடியாது. இப்படி ஒருத்தனையா தான் விரும்பினோம்? அவளுக்கு அருவருப்பாகத்தான் இருந்தது. இனி அவன் தன் வாழ்க்கையில் இல்லை, தனக்கு செய்த துரோகத்திற்கு அவன் நிச்சயம் அனுபவிப்பான் என்று அவள் மனம் நினைத்து கொண்டது. எப்படியோ ஒரு வழியாக இருவரும் அந்த இரவினை யோசனையோடு கழித்தனர். நடு இரவினை நெருங்கிய பின்தான் இருவரும் நித்திரை கொண்டனர். மறுநாள் ஆதவன் விழித்திறக்க தன் மீது சூரிய வெளிச்சம் பட்ட பின்புதான் கண் விழித்தான். இஷான்விக்கு அது அவளின் அறை, பழக்கப்பட்ட ஒன்று என்பதால் சகஜமாக உறங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் சீக்கிரம் கண் விழித்த துபீஷன் அவளின் நித்திரை கலையாது அந்த அறையிலிருந்து வெளியேறி கீழே வந்தான். கீழே இருந்த குளியலறையில் தன்னை சுத்தம் செய்து கொண்டு கைபேசியை எடுத்து சிறிது நேரம் அதை பார்த்தவாறு இருந்தான். நேரம் கிடக்கவே அவள் கல்லூரி செல்ல வேண்டுமே, இவ்வளவு நேரம் தூங்கிக் கொண்டிருக்க அவளை எழுப்பிவிடலாம் என நினைத்தான். அதற்கு முன் அவளுக்கு சூடான காஃபியை தன் கரங்களாலே போட்டுக் கொடுக்கலாம் என நினைத்தவன் அங்கிருந்த சமையலறைக்கு நுழைந்தான். ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை எடுத்து முதல் முறையாக இதுவரை அவன் யாருக்குமே சமையலறை பக்கம் வந்ததே இல்லை. ஆனால் மனைவிக்காக இன்று வந்து அவனின் கரங்களாலே காஃபி போட்டு இரண்டு கப்புகளில் ஊற்றி அதனை அவளிடம் கொடுக்க எடுத்துக்கொண்டு வெளியே வரும் நொடி மேலிருந்து கீழே இறங்கி வந்தாள் இஷான்வி.
விழித்திறந்த இஷான்வி தன் அருகில் படுத்திருந்த துபிஷன் காணாமல் போகவே, ஒருவேளை அவனின் வீட்டுக்குத்தான் சென்று விட்டானோ, தன்னிடம் ஒரு வார்த்தை கூட கூறவில்லையே, இப்படி தன்னை தனித்து விட்டு சென்று விட்டானே என தவிப்போடு அவரின் கைபேசி நம்பரும் தெரியாது வேகமாய் கீழே இறங்கி வந்தாள். ஹாலில் இரண்டு கப் காஃபியோடு நிற்பதை கண்டவளுக்கு அதன் பின்தான் ஒரு நிம்மதியான உணர்வு. மூச்சினை இழுத்து வெளியிட்டவளோ, நீங்க என்ன பண்றீங்க என்றாள். அவள் வீட்டு சமையலறைக்குள் தான் அவளை கேட்காமல் சென்றதால் தான் இப்படி கேட்கிறாளோ என நினைத்து கரங்களில் இருந்த காஃபியை காட்டி அவளுக்கு ஒரு கோப்பையை கொடுத்தான். Thanks, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வந்து போட்டு கொடுத்துருப்பேன்ல, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் என்க. அவனும், இதனால என்ன இருக்கு, நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு நானே கீழே இறங்கி வந்தேன். நேரமாச்சுல ஒரு காஃபி போட்டுட்டு உன்னை வந்து உசுப்பலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே இறங்கி வந்துட்ட. இதுக்கு முன்னாடி நான் காஃபி எல்லாம் ரொம்ப போட்டது கிடையாது, ஒரு ரெண்டு மூணு தடவை நான் போட்டிருக்கேன். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரில, ட்ரை பண்ணி பாரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சீக்கிரம் கற்றுக்கிறேன் என்க. அவன் தனக்காக சமையலை கத்துக்கிறேன் என்று கூறியதுதான் ஆச்சரியம் கொள்ள வைத்தது. It's okay, ரொம்ப அருமையா இருக்கு என்கவே அவனும் அதற்கு நன்றி கூறினான். இனி ஒவ்வொரு பொழுதுகளுக்கும் அவனோடு தான் பயணிக்கப் போகிறோம் என்பதை நினைக்கும் போதே துபிஷனுக்கு உள்ளமெல்லாம் பூரிப்பு. இருவரும் காஃபியை அருந்தி முடித்ததும் இஷான்வி எழுந்து, சரி நான் டிஃபன் ரெடி பண்றேன் என்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காலேஜுக்கு நேரமாச்சுல்ல, நான் ஆன்லைன்ல நம்ம ரெண்டு பேருக்குமே ஆர்டர் போட்டுக்கிறேன், நீ போய் மெதுவா கிளம்பி வா என்றதும் தன்னை புரிந்து கொண்ட கணவன் கிடைத்தது மகிழ்ச்சி தான் கொண்டாள். ஆனால் அவள் செய்த தவறையும் அவளால் மறக்க முடியவில்லை. பெற்றவர்கள் சொல்லும் போதே தான் ஏன் கேட்காமல் விட்டோம் என்ற எண்ணமே இப்போது அவளின் மனதிற்குள் உதித்தது. அவளோ கல்லூரி கிளம்ப மாடி ஏறிவிட தன் அன்னைக்கு அழைத்தவன், அம்மா நான் இஷான்வியை காலேஜில் விட்டுட்டு வீட்டுக்கு வரேன், அப்படியே அங்கே இருந்த மாதிரியே ஆஃபீஸ் போகிறேன் என்கவே சரிப்பா என்றார். உணவினை ஆர்டர் செய்ததும் காத்திருக்க அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு உணவும் வர சரியாக கல்லூரி செல்ல கிளம்பி இஷான்வியும் வந்தாள். இருவரும் ஒன்றாக காலை உணவினை உண்டனர். இஷான்வி கிளம்பி கீழே வரவே அவளை கல்லூரிக்கு தன் காரிலே அழைத்துச் சென்றான். கல்லூரி வந்ததும் அவளோ இறங்கிக் கொள்ள, சாயங்காலம் நானே கூப்பிட வரேன், எத்தனை மணிக்குன்னு கால் பண்ணி வந்துடுறேன் என கூறவே, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் என்க. இதுல கஷ்டம் என்ன இருக்கு, நீ என்னோட பொண்டாட்டி, உன்னை முழுசா பாதுகாக்கிறது என்னோட பொறுப்பு, நீ மட்டும்தான் எனக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். கால் பண்ணு, மறந்துடாத, நான் கண்டிப்பா உன்னை பிக்கப் பண்ண வருவேன் என கூறி காரினை எடுத்து செல்லவே அவன் செல்வதை கண்டவாறு நின்றாள்.
அவளின் மனமோ தன் வீட்டில் தன் கார் இருக்கிறது, அதிலே சென்று வருகிறேன் என்று கூற முடியும். இருந்தும் ஏனோ அவனிடம் அவளால் அப்படி கூற முடியவில்லை. இனி தன் ஒவ்வொரு நாள் பயணமும் அவனோடு என்று முடிவாகிவிட்டது. அவனோடு இருக்கத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒதுங்கி செல்லக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாள் பெண்ணவள். அதைப்போல் துபிஷனின் மனமோ எங்கே தன்னுயிரானவள் தனக்கு கிடைக்கவே மாட்டாளோ என்று ஏங்கி தவித்து அவள் தனக்கு இல்லை என்று முடிவான போது கூட உள்ளுக்குள்ளே மருகி உயிரற்ற பிணமாக சுற்றி திரிந்ததையெல்லாம் நினைத்து பார்க்கையில் இப்போது தன்னவள் தன்னருகில் தன் மனைவி, இதற்கு பிறகு அவளை தாங்குவதுதான் தன் முதல் வேலையே. இதனை வேலை என்று மனமோ கருதவில்லை. அவள் மீது கொண்ட காதலும் அக்கறையும் பாசமும் அன்பும் அவளே தன் அண்ணாதி என நினைத்து கொண்டான். தன் வீட்டுக்கு வர அவனின் அன்னையோ ஹாலில் அமர்ந்திருக்க மகனை வரவேற்றார். தன் அன்னையை கண்டவனோ, என்னவா சாப்பிட்டீங்களா என்று கேட்கவே அவரும், சாப்பிட்டேன், நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஆமா, மருமக இனிமே அவளோட வீட்டில் தான் இருக்க போறாளா, இல்லை கொஞ்ச நாளைக்கு மட்டும்தானா என்று சந்தேகத்தோடு கேட்டார். ஏமா அவ அங்க இருக்கிறதுல என்ன பிரச்சனை? பிரச்சனை எதுவும் இல்லடா, ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே என்ன பேசுவாங்க, அதுவும் இல்லாம உனக்கு தான் அலைச்சல். கல்யாணம் பண்ணிட்டு இப்படி ரெண்டு பேரும் தன்னை தனியா இருந்தா என்ன அர்த்தம் சொல்லு? நீ இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அடிக்கடி போய்கிட்டே இருக்கணும்ல, அதனால சொன்னேன் என்கவே. எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நான் சமாளிச்சுப்பேன். எனக்கு நீயும் முக்கியம் அவளும் முக்கியம். சரி, எனக்கு நேரமாச்சுக்கு ஆஃபீஸுக்கு வேற கிளம்பணும், நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன் என கூடி மாறி ஏறி விட்டாள். அவள் செல்வதையே கண்டவாறு இருந்த காயத்ரியின் மனமோ அவனுக்கு பிடித்த வாழ்க்கை அவனுக்கு கிடைத்து விட்டது, இருந்தும் அவன் இன்னும் அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கவில்லை என நினைத்தவரின் மனமும் வேதனை கொண்டது. கடவுளே, எதுக்காக என் ரெண்டு பிள்ளைகளையும் இப்படி சோதிக்கிற? நவீனாவும் இவனும் நல்லபடியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சீக்கிரம் பேர பிள்ளைகளை எனக்கு பெற்றுக் கொடுக்கணும்ப்பா. இவங்க மனசார சந்தோஷமா இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம்தான் நான் கண்ணவே மூடுவேன். என் புருஷன் பண்ண தப்புக்கான தண்டனைய நீ இவங்களுக்கு கொடுத்துடாதப்பா, எனக்கு கூட நீ கொடுத்துரு. அவர் பண்ண தப்பு மகா பெரிய பாவம், அதை என்னாலே மறக்க முடியாத போது என் மருமக எப்படி அதை மறப்பா? அவளை எப்படியாவது நீ மறக்க வச்சு என் மகன் கூட அவ சந்தோஷமா வாழணும், நீதான்ப்பா எனக்கு துணையா இருக்கணும் என்று மனதால் வேதனையோடு கடவுளை வேண்டிக் கொண்டார். அவர் நிச்சயம் தனக்கு துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை பெருமளவு கொண்டிருந்தார் காயத்ரி. இங்கே நவீனாவோ விடிஞ்சது கூட தெரியாமல் ஹாலிலே உறங்கிக் கொண்டிருக்க வேலைக்காரிதான் வீட்டுக்குள் முதலில் நுழைந்தார். நேற்று இவர்களுக்கு திருமணம் என்பதால் வேலைக்காரிக்கு விடுமுறை விட்டிருந்தனர். இப்போதுதான் முதல் முறையாக நவீனாவை கண்டார்.
கழுத்தில் புது திருமாங்கல்யம் இருப்பதை கண்டதுமே இதுதான் புது மணப்பெண் என்பதை புரிந்து கொண்டார். இருந்தும் அவரின் மனமோ, என்ன இந்த பொண்ணு இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கு, அதுவும் இங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு, நேத்து இவங்களுக்கு முத ராத்திரியா தானே இருக்கும் என யோசித்தவாறே அவளின் அருகே வந்தார். அவருக்குத்தான் நேற்று நடந்த பிரச்சனை எதுவுமே தெரியாதே. அதுவும் இல்லாமல் மணப்பெண்ணாக இஷான்வி இல்லாது நவீனா இருப்பது அவருக்கு எங்கே தெரியும்? அவரின் மனம் கண்டதை அப்படியே நினைத்து கொண்டிருந்தது. இப்போ இந்த பொண்ணு உசுப்பவா வேண்டாமா? எதுக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம தொந்தரவு பண்ணணும், நாம வழக்கம் போல நம்ம வேலையை போய் பார்க்கலாம் என நினைத்தவரோ அவளின் அருகில் வந்து பின் சமையல் அறைக்கு நுழைந்து கொண்டார். அப்படியே நேரங்கள் கடக்க எழுந்து அறையை விட்டு வெளியே வந்த ஈஸ்வரி மருமகள் பார்த்ததிலிருந்து அப்படி ஒரு ஆத்திரம். என்னதான் இருவருக்குள்ளும் சண்டையாக இருந்தாலும் விடிந்து இவ்வளவு நேரம் ஆகிய பின் இவள் இப்படி உறங்கிக் கொண்டிருப்பாளா? தானே எழுந்து குளித்து முடித்து வெளியே வந்து விட்டேன், இவளுக்கு என்ன அப்படி ஒரு தூக்கம்? இது மட்டும் மற்றவர்களுக்கு தெரிந்தால் தங்கள் வீட்டின் மானமல்லவா போய்விடும் என நினைத்து வேகமாய் அவள் அருகே வந்து நின்றார். அடியே தா ஏய் உனத்தாண்டி என்று அவளை தட்டி எழுப்பவே அவளை சோம்பல் முறித்தவாறு கரங்களை நீட்டிக்கொண்டு கொட்டாவி விட்டு எழுந்து அமர்ந்தாள். அம்மா எனக்கு ஒரு காஃபி என சினுங்கிக் கொண்டே கூற, என்னடி உனக்கு இன்னும் உங்க அம்மா வீட்டில் இருக்கேன்னு நினப்பா? கல்யாணம் முடிஞ்சதை மறந்துட்டியா என்ன? இப்ப நீ எங்க இருக்கேன்னு கண்ணை திறந்து சுத்தி பாரு என்று அவளை மறுபடியும் உலுக்கவே அதன் பின்னே விழித்திறந்து முன்னே இருந்த தன் மாமியாரை கண்டாள். என்னாச்சு அத்த என்க? நேத்தே உன்கிட்ட மேடம் சொல்லுன்னு சொன்னல, அப்புறம் என்னடி சும்மா சும்மா இதையே சொல்ற? என்ன இங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? அப்படியே என் மக ரூம்பை விட்டு விரட்டி விட்டாலும் சீக்கிரம் எந்திரிக்க தெரியாதா உனக்கு? இப்படித்தான் குடும்ப மானத்தை வாங்குவியா? குளிச்சுட்டு வந்து சமையல் கட்டுக்கு போற வழியை பாரு என கூறவே, சரிங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரியே நான் செய்யறேன். ஆனா விடிஞ்சதும் எந்திரிக்கணும்னு சட்டம் அல்லது ஏதாவது அதிகாரம் மாதிரி எழுதி வச்சிருக்கீங்களா என்ன என்று எதிர்த்து கேட்டாள். என்னடி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? நேத்துல இருந்தேவும் உனக்கு வாய்க்கொழுப்பு கூடி போச்சு என்று சத்தமிடவே சத்தம் கேட்டு சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தார் வீட்டு வேலைக்காரி. அம்மா, இவங்க தான் தம்பி கட்டிட்டு வந்த புது பொண்ணா? பார்க்க ரொம்ப அழகா இருக்குமா. நான் இந்த வீட்டு வேலைக்காரி, என் பேரு முத்துலட்சுமி என்று நவீனாவிடம் அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார்.
ஹாய்க்கா, இனிமே நானும் உங்களோட டிபார்ட்மெண்ட் தான், உங்க கூட என்னையும் சேர்த்துக்கோங்க என கூறி தன் கரங்களை நீட்டவே அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் தன்னிடம் கரம் நீட்டுவதால் அவரும் நெளிந்து கொண்டே தன் கரங்களை நீட்டினார். வேலைக்காரியை அந்த வீட்டில் வேலைக்காரியாகத்தான் நடத்தினர். ஆனால் அவளோ எளிமையாக பேசி சட்டென அவரிடம் கை கொடுக்கும் அளவுக்கு வந்திருக்கவே புதிதாக வந்த மருமகளை வேலைக்காரிக்கு பிடித்து போய் விட்டது. நவீனாவின் மனமோ இவரிடம் தான் சேர்ந்தால்தான் இந்த வீட்டில் என்ன நடக்கிறது, இவர்களின் குணங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என நினைத்து வேலைக்காரியிடம் நட்பு வைத்துக் கொள்ள நினைத்தாள். ஆமா ஆமா, இனிமே ரெண்டு பேரும் ஒன்னா தானே சமைக்க போறீங்க. இங்க பாருடி லட்சுமி, இவளுக்கு எல்லா வேலையும் கத்துக்கொடு, ஒரு வேலையும் தெரியாது. உனக்கு கூட மாட ஒத்தையாசையா இருக்கத்தான் இவளை கட்டிட்டு வந்திருக்கான் என் மகன். சீக்கிரம் எனக்கு காஃபியை போட்டு கொண்டு வந்து கொடு என கூறியவரோ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றுவிட தன்னைத்தான் அவர் திட்டுகிறார் என நினைத்து கொண்டார். வேலைக்காரிக்கோ அவர் எந்த அர்த்தத்தில் கூறுகிறார் என்பது புரியவில்லை. முன்னே இருந்த நவீனாவுக்கோ நன்கு புரிந்தது. நன்றி.